வாங்க. அத்தியாயம் நூத்தி பதினாறு. அன்று இரவு தங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து சாப்பிட்டுவிட்டு மேலே படுக்கை அறைக்கு சென்றான் வெற்றி. கயல், எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு என்று அவள் மடியில் படுத்துக்கொண்டு அவன் சொல்ல, என்ன சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அசோசியேஷன் பிரசிடென்ட் ஆயாச்சு, அப்புறம் ஃபேமிலியில எல்லாம் ஒன்னு சேர்ந்தாச்சு, அடுத்து என்ன பிளான் என்று கயல் சிரித்து கொண்டே அவனிடம் கேட்க, அடுத்த பிளான் சீக்கிரமே நீயும் நானும் அப்பா அம்மா ஆகணும், அதுக்கான வேலைய இப்போ உடனே பார்க்கணும் என்று வெற்றி சொன்னான். சரிதான், எப்பவும் அதுதானே பண்ணிட்டு இருக்கீங்க, இதுல புதுசா என்ன பிளான் என்று அவள் கேட்க, அதுவா பேபி, உன்னை கூட்டிட்டு ஜாலியா ஒரு ஹனிமூன் போலான்னு நினைக்கிறேன், எங்க போகலாம் நீயே சொல்லு என்று காதலோடு வெற்றி கேட்க, என்ன திடீர்னு நமக்கு என்ன இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கா ஹனிமூன் போறதுக்கு என்று சிரித்து கொண்டே அவள் சொல்ல, ஆமா நமக்கு என்ன கல்யாணம் ஆகி ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சா? ஹலோ, ரெண்டு மாசம் தாண்டி முழுசா முடிஞ்சிருக்கு என்று சொன்னான் வெற்றி. சரிங்க, உங்களுக்கு ஒர்க் அதிகமா இருக்கும், எப்படி நம்ம வெளியூர் போக முடியும்? அதெல்லாம் போலாம் கயல், நீ பிளான் பண்ணு, இன்னும் ஒன் வீக் அதுக்கப்புறம் நம்ம ஜாலியா போயிட்டு வரலாம் என்று சொல்லிவிட்டு அவளை அணைத்தபடியே கட்டிலில் சரிந்தவன் தன் வேலையை தொடர்ந்தான். சஞ்சய் வீட்டில், தன்யா இந்த பாவம் எல்லாம் ஒன்ன சும்மாவே விடாதடி என்று புலம்பியபடி அவன் படுக்கை அறையில் இருக்கும் குளியல் அறையில் ஷவரை நீக்கிவிட்டு அந்த தண்ணீருக்கு கீழ் அமர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தான் சஞ்சய். இந்த ஈகோ பிடிச்ச எரும மாடு இந்த டைம்ல எதுக்கு குளிக்கிறான் என்று யோசித்தபடி அமர்ந்திருந்தாள். நீண்ட நேரமாகிவிட்டது. இப்போது மீண்டும் தன்யா குளியலறை அருகில் வந்தாள். லேசாக கதவில் கை வைக்க தாள் போடாமல் தான் இருந்தது. இப்போது கதவை நீக்கியவள் உள்ளே சென்று குளியல் அறைக்குள் எட்டி பார்த்தாள். அவனோ ஷவருக்கடியில் தவம் செய்வது போல் அமர்ந்திருந்தான். அதை பார்த்தவளுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. சத்தமாகவே சிரித்து விட்டாள். அவள் சிரிப்பு சத்தத்தில் தெளிந்தவன் இப்போது கண் திறந்து பார்க்க அவளோ அவனைத்தான் பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். ஏய் மொள குரங்கு, உனக்கு என்னை பார்த்தா சிரிப்பா இருக்கா? இப்ப எதுக்கடி பாத்ரூம்குள்ள வந்து என்னை இப்படி பார்த்துட்டு இருக்க? வெளியில போடி முதல்ல என்றான். என்ன சஞ்சய், தண்ணீர் கடையில உட்காந்து தவம் பண்ணா ஏதாவது வரம் கிடைக்கும்னு சொன்னாங்களா? அப்படி பார்த்தா ஏதாச்சும் கடல்ல இல்ல ஆத்துல குளத்துல அங்க தானடா உட்காரணும். நீ இப்படி ரெஸ்ட் ரூம்ல உட்கார்ந்தா எந்த சாமிடா வரம் கொடுக்கும் என்று நக்கலாக அவள் கேட்டுக்கொண்டே சிரிக்க, அடிங்க மவளை கொன்றுவேன் பாத்துக்கோ, புருஷனை இப்படி தண்ணி கடியில உட்கார வச்சு புலம்ப விட்டுட்டு உனக்கு நக்கலா தெரியுதா? ஏய், நானும் மனுஷன் தாண்டி, எனக்கும் உணர்ச்சிகள் இருக்கு. அநியாயமா ஒரு மாசமா நீ என்ன காய போட்டு வச்சிருக்க. என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது தன்யா, உடம்பெல்லாம் சூடு ஏறுதுடி, என்னால முடியல என்று பாவமாக அவன் புலம்ப, டேய் ஒழுங்கா நார்மலா என் கூட நீ குடும்பம் நடத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தேவையா? ரொம்ப சீன் போட்டல என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ண, அதனாலதான் இந்த நிலைமை. நீ வாக்கு கொடுத்திருக்க, அந்த வாக்க மீறக்கூடாது. ஒண்ணு பண்ண, நீ இப்படியெல்லாம் உட்காரதை விட நீ பாத் டப்புக்குள்ள தண்ணிய திறந்துட்டு நீ அதுக்குள்ள போய் படுத்து ஜாலியா இருக்கும் என்று அவள் சொல்ல இப்போது மெல்ல எழுந்தவன், அப்படியா பேபி, சரி நான் வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன், நீ வேணா வந்து பாத் டப்ல தண்ணி நிரப்பி கொடு என்று அவன் கேட்க, உனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ற சஞ்சய் என்று அவளும் வந்து தண்ணீரை பாத் டப்பில் நிரப்பினாள். தண்ணீர் ஜில்லென்று இருந்தது. அவளை மேலும் கீழுமாக பார்த்தவன் இப்போது வேகமாக அவளையும் சேர்த்து உள்ளே இழுத்து தன் மீது போட்டு கொண்டான் சஞ்சய். டேய் என்னடா இது, விடுடா என்ன என்று அவளும் புலம்ப, ஏய் என்ன உனக்கு ஓவர் நக்கல் ஆயிடுச்சு, என்னை பார்த்து என்னமோ நக்கல் அடிக்கிற, இங்க பாரு நான் பெட்ரூம்ல தான் உன்னை தொட மாட்டேன்னு சொன்னேன், ஆனா இங்க பாத் டப்குள்ள அதுவும் தண்ணிக்குள்ள நல்லா ஜாலியா இருக்கும் பேபி, உனக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் என்றவன் அவளுக்கு யோசிக்க டைம் கொடுக்கவில்லை. அதிரடியாக அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான் சஞ்சய். போராடி பார்த்தவள் இப்போது அமைதியாகி போக சிறிது நேரத்திற்கு பிறகு அவளை விடுவித்தான். போடா எரும மாடு என்று திட்டிக் கொண்டு எழுந்து அப்படியே குளியலறையை விட்டு வெளியில் வந்து உடை மாற்றும் அறையில் தன்னுடைய உடைகளை மாற்றி கொண்டிருக்க அப்போது அவள் பின்புறம் வந்து அவளை அணைத்தவன், இப்போ எதுக்கு பேபி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற, வா நம்ம சண்டை போடலாம் என்று அப்படியே அவளை அவன் அள்ளிக்கொண்டு படுக்கையில் போட்டான் சஞ்சய். இவன்கிட்ட ஏண்டி வாயை கொடுத்து நீயா சிக்கிக்கிற என்று புலம்பியபடி அவள் ஈரத்தலையோடு படுத்திருக்க சிறிது நேரம் அவளை கட்டி தழுவி விட்டு எழுந்தவன், ஒழுங்கா தலைய துவட்டிட்டு படு என்று ஒரு டவலை எடுத்து அவள் மீது தூக்கி எறிந்துவிட்டு இப்போது தன் உடைகளை மாற்றி கொண்டு படுத்தான் சஞ்சய். என்ன இவன் திருந்திட்டானா என்று யோசித்தாள் தன்யா. ஏய் மலை குரங்கு, ரொம்ப யோசிக்காத, இன்னைக்கு உன்னை போனா போதுன்னு விடுறேன், ஒழுங்கா ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வந்து படு என்று சொல்லிவிட்டு மீண்டும் திரும்பி படுத்தான் சஞ்சய். எரும மாடு என்னை கட்டி பிடிச்சு முத்தெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப நல்லவன் மாதிரி விட்டுட்டு விலகி படுக்கிறான். டே சஞ்சய், உன்னால பெடெல்லாம் இப்போ ஹீரோ, நான் போய் கீழே படுக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டு தன் உடைகளை மாற்றி விட்டு படுத்தாள் தன்யா. மித்ரன் வீட்டில், காவ்யா குட்டி, நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், நாம ஒரு இடத்துக்கு போறோம், உன்னை தனியா நான் கூட்டிட்டு போறேன் என்று மித்ரன் சொல்ல, சோ ப்ளீஸ் எதுவா இருந்தாலும் இங்கே வச்சு சொல்லுங்க, இந்த சர்ப்ரைஸ் தனியா கூட்டிட்டு போறது எதுவும் வேண்டாம். ஒரு நாள் நீங்க தனியா கூட்டிட்டு போய் நான் தொலைஞ்சு போய் என் வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சு. இன்னொரு தனிமை என்னால நினைச்சு பார்க்க முடியல. எதுவா இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும் என்று அவளும் வெறுப்பாக பேச, காவ்யா, அன்னைக்கு உன்னை பத்து நிமிஷம் விட்டுட்டு வெளியில போயிட்டேன். என்னென்னமோ நடந்துருச்சு. உனக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன். இனி எந்த பிரச்சனையும் உன்னை தேடி வர போறதில்ல. அப்படியே வந்தாலும் இந்த மித்ரனை தாண்டி தான் வரணும். அப்போ நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் உன் கூட இருக்க போறேன். சந்தோஷமா இருக்க போறேன். உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க போறேன். நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ எல்லாத்தையும் கொடுக்க போறேன். இந்த ஒரு வாரம் நீயும் நானும் மட்டும்தான். நம்ம உலகத்துல வேற யாரும் இல்ல என்று காதல் போதையில் அவள் கைகளை பற்றி கொண்டு அவன் பேச, அப்படி எங்க கூட்டிட்டு போக போறீங்க? யாருமே இல்லாத இடத்துக்குனா ஏதாவது காட்டுக்குள்ளையா என்று நக்கலாக அவள் கேட்க, எல்லாரும் இருப்பாங்க, ஆனாலும் அங்க நீயும் நானும் மட்டும் இருக்கிற மாதிரி தான் ஃபீலிங்ஸ் கிடைக்கும். அப்படி ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன். நீ சந்தோஷமா இருக்க போற காவ்யா. உன் கஷ்டம் எல்லாம் அந்த ஒரு வாரத்துல நீ மறந்துடுவ. இந்த மித்ரனோட காதல நீ அங்க வச்சு புரிஞ்சுப்ப. உன் புருஷன் இப்போ ரோபோ கிடையாது, ரோமியோ என்று கண்ணடித்து சொன்னவன் இப்போது, ஓகே பேபி, நாளைக்கு நம்ம காலையில நேரமே கிளம்பணும். அதனால நீ தூங்க என்ன, நீ ரொம்ப டயர்டா இருப்ப என்று அவளை படுக்க வைத்து விட்டு அருகில் படுத்திருந்தான். அன்று இரவு அவன் உறங்கிவிட்டான். காவ்யாவிற்குத்தான் உறக்கம் போனது. எங்க கூட்டிட்டு போக போறாரு என்று அவள் யோசித்துக் கொண்டே படுத்திருந்தாள். வழக்கம் போல் சிவா தன் வேலையை முடித்துவிட்டு பதினோரு மணிக்கு மேல் வீட்டுக்கு வர அவனுக்காக காத்திருந்த சக்தி இப்போது கதவை நீக்கினாள். உள்ளே வந்தவன், சாரி சக்தி, ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸ், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு என்று சொல்ல, இங்க பாருங்க, நீங்க ஒரு போலீஸ் ஆபீசர், நீங்க எல்லாம் சாரி சொல்லக்கூடாது. நீங்க மக்களுக்காக வேலை செய்யறவங்க. உங்களுடைய சூழ்நிலையும் வீட்டுல இருக்க பொண்டாட்டி நாங்களும் புரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும். ஒன்னும் பிரச்சனை இல்ல, உள்ள வாங்க மாமா என்றாள். இப்போது உள்ளே வந்தவன் வழக்கம் போல் குளித்து முடித்துவிட்டு டைனிங் ஹாலுக்கு வந்தான். அவள் உணவு எடுத்து வைத்திருக்க இரண்டு சப்பாத்திகள் மட்டும் சாப்பிட்டவன், போதும் சக்தி என்று சொல்லிவிட்டு இப்போது கை கழுவி விட்டு படுக்கை அறைக்கு சென்றான். அங்கு அவன் தேவதை உறங்கிக் கொண்டிருக்க அவளை பார்த்தவன், சாரி செல்லக்குட்டி, அப்பா வேலையினாலதான் உன்னை பாக்குறதுக்கு இப்போ லேட்டா வரேன். அது மட்டும் இல்ல, உன்கிட்ட நான் நிறைய சாரி சொல்லணும். உனக்கு பேர் வைக்கணும்னு எப்பவோ முடிவு பண்ணியாச்சு. ஆனா என்னோட வேலை காரணமா உன்னோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை அப்பா தள்ளி போட்டுட்டேன் பாத்தியா. இதுக்கு மேல தள்ளி போட மாட்டேன். நாளைக்கு போய் உன் மாமா பாட்டி தாத்தா எல்லாத்தையும் பார்த்து நம்ம பேசிட்டு வந்துடலாம், ஓகேவா? நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்லபடியா உனக்கு பேர் வைக்க போறோம் என்று சிவா சொல்ல, என்ன மாமா தூங்கிட்டு இருக்க உங்க பொண்ணுகிட்ட அப்படி என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க என்று சிரித்து கொண்டே ஒரு டம்ளர் பாலோடு உள்ளே வந்தாள் சக்தி. அதுவா சக்தி, பாப்பாவுக்கு பேர் வைக்கிறதுக்கு நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன். அப்பவே பேர் வச்சிருக்கணும். இடையில இந்த வேதாந்த் கேஸ் அதனால தள்ளி போயிடுச்சு. அதனால இதுக்கு மேல தள்ளி போட வேண்டாம். நாளைக்கு காலையில போய் உங்க அண்ணன் வெற்றியை பார்த்து பேசிட்டு வந்துடலாம். உங்க அப்பா அம்மா எல்லாரும் இப்போ ஒரே வீட்டுல தானே இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. அங்க போய் எல்லாத்துக்கிட்டையுமே பேசிட்டு வந்துடலாம். பாப்பாவுக்கு இந்த மாசம் முடியறதுக்குள்ள பேர் வைக்கணும். இல்லனா அதுக்கப்புறம் அஞ்சாவது மாசம்தான் வைக்க முடியும். என் செல்லத்தை பேர் இல்லாம எப்படி கொஞ்சுறது என்று லேசாக குழந்தையின் கன்னத்தை தடவி விட்டு சிவா சொல்ல, சரிங்க இப்போ நீங்க தூங்குங்க, நம்ம காலையில போய் வீட்டுல பேசலாம் என்றாள் சக்தி. ஓகே சக்தி என்றவன் இப்போது வழக்கம் போல் கீழே பாயை விரித்து படுத்தான் சிவா. சக்தியும் தான் குழந்தையோடு இப்போது உறங்கினாள். அதிகாலையில் எழுந்து மித்ரன் குளித்து தயாராகி அதன் பிறகு தான் காவ்யாவை எழுப்பினான். காவ்யா குட்டி, டைம் ஆச்சு, எந்திரிடா என்று சொல்ல அவளோ மெல்ல கண்களை தேய்த்து கண் விழித்து, என்ன ஆச்சு இவ்வளவு பரபரப்பா என்று கேட்டாள். நான் சொன்னத மறந்துட்டியா? நாம தான் வெளியில போறோம்ல என்று மித்ரன் சொல்ல, நான் வரல என்றாள். அப்படியா, உன்னை எப்படி கூட்டிட்டு போகணும்னு எனக்கு நல்லா தெரியும் என்றவன் அப்படியே அவளை அள்ளிக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தான். ஐயோ என்ன இது, விடுங்க நானே குளிச்சுக்கிறேன் என்று அவளும் போராடி கொண்டிருக்க ஒரு குழந்தையை போல் அவளை குளிப்பாட்டி அவளுக்கு உடைகளையும் மாற்றிவிட்டு இப்போது வெளியில் அழைத்து வந்தான். என் பொண்டாட்டி தேவதை மாதிரி இருக்கா, இந்த தேவதைய ரொம்ப தூரம் நான் கடத்திட்டு போக போறேன் என்று சொன்னவன் இப்போது அவர்கள் உடையை பேக் பண்ணி கொண்டு அவளையும் கீழே அழைத்து சென்றான். டே மித்ரா, என்னடா அஞ்சு மணிக்கு இப்படி பேக்கும் கையுமா வந்திருக்க? ஒரு கையில பேக், ஒரு கையில காவ்யா, என்னடா இது என்று பிரியங்கா கேட்க, அதுவா பிரியங்கா, நான் என் பொண்டாட்டிய கடத்திட்டு போறேன். கொஞ்ச நாள் உங்க யார் கண்ணுலையும் படாம அவளும் நானும் தனியா என்று சொல்லி சிரித்தவன், ரொம்ப யோசிக்காத பிரியங்கா, என் பொண்டாட்டி கூட நான் ஹனிமூன் போறேன். அதனால பிசினஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு அப்பாவையும் மாமாவையும் பாத்துக்க சொல்லு. நான் வர்றதுக்கு ஒன் வீக் ஆகலாம், இல்ல ஒன் மந்த் கூட ஆகலாம் என்றவன், நான் அப்பா அம்மா கிட்ட கால் பண்ணி பேசிக்கிறேன், இப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத என்று சொல்லிவிட்டு இப்போது காவ்யாவை அழைத்து சென்றான். மித்ரன் வருவதை பார்த்து டிரைவர் காரை எடுக்க செல்ல, வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இப்போது டிரைவர் சீட்டில் அமர்ந்தான். காவ்யா பின் சீட்டிற்கு சென்றாள். காவ்யா குட்டி முன்னாடி வா என்று சொல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன் என்று சொல்ல, இப்போ முன்னாடி வர போறியா இல்ல தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கவா என்றான். நீங்க செஞ்சாலும் செய்வீங்க என்றவள் இப்போது முன் சீட்டிற்கு வந்து அமர்ந்தாள். அங்கிருந்து சந்தோஷமாக புறப்பட்டான் மித்ரன்.